ஏன்பா டிரைவர், ஆந்த்ராக்ஸ் பவுடர் உடம்பு பூரா அள்ளி பூசிக்கிட்டா மாதிரி அனாவசியமா டென்ஷனா இருக்கிறியே, என்ன விஷயம்?
அது இல்ல சக்தி, பச்சை குழந்தை கையால நெருப்பள்ளி போடுது. அதை பெத்த அப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா?
இங்க நடக்கும். ஏன்பா நம்ம முதலாளி என்ன பாசமலர் சிவாஜி கணேசனா? ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு பல பலன்னு ஒரு பொம்பளைய கட்டிக்கிட்டாரு, கடமைக்காக ஒரு குழந்தையும் பெத்துக்கிட்டாரு. அவருக்கு பணம் தான் முக்கியம், மத்த எல்லாம் அப்புறம்.
சரி சக்தி, ஐயா தான் ஆம்பளை, பாசம் இல்ல. பக்கத்துல இருக்காளே அக்காகாரி, அவளு கூட இறக்கம்ல.
இறக்கமா? அவன் லேடி இல்லப்பா, பெரிய கேடி. அவளுடைய லொள்ளு தாங்காம கல்யாணத்தன்னைக்கு அவ புருஷன் ராத்திரில கக்கூஸ் வென்டிலேட்டர் வழியா எஸ்கேப் ஆயிட்டான். இன்னி வரைக்கும் அவன் எங்க இருக்கான், என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியாது.
அப்படியா சக்தி?
வேலு, இந்த பொட்டியை பாண்டிச்சேரி பாட்டிகிட்ட கொடுத்துட்டு அவங்க ஒரு பொட்டி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து.
சக்தி, சரி சக்தி.
என்னங்க நீங்க அந்த காலத்து ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி ஒரு பொட்டியை கொடுக்குறீங்க, ஒரு பொட்டியை வாங்க சொல்றீங்க.
ஏய், லேட் ஆகுது, நீ கிளம்பு. இவன் ஏன் இப்படி குதிச்சு குதிச்சு போறான்?
அவன் பெரிய பக்தி மான் இல்லைங்களா, அதனாலதான் இப்படி.
ஏய் பாத்ரா பத்ரா.
ஏங்க தினைக்கும் பொட்டிக்குள்ள கஞ்சாவை வச்சு இதை கொண்டு போய் பாண்டிச்சேரி பார்ட்டிட்டு கொடுத்துட்டு வா, இதை கொண்டு போய் திருச்சி பார்ட்டிட்டு கொடுத்துட்டு வான்னு சொல்றீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் அந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு அவன் கேட்டிருப்பானா? சுத்த முட்டாப்பாய.
கரெக்ட். நான் எப்பவுமே முட்டாளுங்களை தான் வேலைக்கு வச்சுக்குவேன்.
கரெக்ட்.
ரேடியேட்டர் பாயிலாயிருச்சு. தண்ணி ஊத்தினா சரியா போயிடும்.
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்த வயல்ல ஆடு மேயுதே.
தண்ணி எங்க கிடைக்கும்?
அதோ ஒருத்தன் போறான். அண்ணே அண்ணே ஆடுனே, அட ஆடுனே, ஆடுனேன்னா.
என்னைவா?
ஆமா, உன்னை தாண்டா மடைய ஆடுறா.
நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், நம்மள ஏன் ஆட சொல்றா?
ஏ ஆடுறா.
இருங்க இருங்க, பிரியப்பட்டு கேக்குறான். சரி ஆடி வேண்டியதான். செல்லாத்தா, ஏ மாரியாத்தா, கடி கும்மா, ஏ கும்தல கடி கும்மா, ஏ கும்தல கடி கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா.
ஐயோ, வயல்ல ஆடுறா, வயல்ல ஆடுறா.
வயல்ல ஆடவா? இருங்க இருங்க. ஓ, நல்ல ஆடுறம் இருக்கு, அதான் ஒன்ஸ் மோர் கேக்குறான். ஆ டங் ஆ டங் ஆ ஆ ஆ.
ஐயோ, வயல்ல ஆடுறானே. அடே ஆடுடா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. டங் டங் டங்.
ஐயோ ஐயோ, கருப்பு டைனோசர் மாதிரி இருந்துகிட்டு என் வயல்லாம் நாசம் பண்ணிட்டானே, இவனை சும்மா விடக்கூடாது. டே கோதண்டம், கோதண்டம், கந்தசாமி, முருகேஷ், எல்லாரும் வாங்கடா.
ஏண்டா அடிக்கிறீங்க? நீ தானடா ஆட சொன்ன.
நிறுத்துங்கயா. யோ விடுங்க அண்ணா. ஆளை பார்த்தா வெளியூர்கார மாதிரி இருக்காரு, இவரை ஏன் அடிக்கிறீங்க?
சக்தி, நீ ஏன் நியாயத்தை கேளுமா. நான் காரை நிறுத்திட்டு வந்தேனா, இந்த ஆளு வயல ஆடுறா ஆடுறான்னாரு. ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறான்னு ஆடினேன். இது தப்பா சக்தி?
ஆளை பார்த்தா அப்பாவியா இருக்காரு, இவரை போய் அடிக்கிறீங்களே. போங்க போங்கய்யா, போய் உங்க வேலையை பாருங்க.